மக்களே பாருங்க, சாயங்காலம் மாடிக்கு வந்துருக்கோம். மாடியில் பாருங்க, இன்னைக்கு எல்லாம் நேரமாக விரிஞ்சாச்சு. இது மஞ்சள், இந்த கலர் வாடாமல்லி கலர். அழகி இவ்வளோ விரிஞ்சிட்டா இன்னைக்கு. நேற்றைக்கு பார்க்கும்போது ஒன்றுமே விரியலை. அந்த அதில் போயிட்டேன், விரிய நேரம் விரியட்டு அப்படின்னு. வெள்ளையில் ஊமை மொட்டா நிற்க நான் விரியலை பார்த்துருங்க. பார்த்தீங்களா? பூ பறிக்கும் ரோஜா. மல்லிகையில் மொட்டுக்கள் பறிக்கும். பறிச்சுட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். பாருங்க, சங்கு புஷ்பம் நிற்கிது, இதையும் பறிக்கும். இவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்கு. இன்னும் நித்திய மல்லியில் பறிக்கணும். செம்பருத்தி பறிக்கும். நாலு பூ பூத்திருந்தா நாலு பூவையும் சாமிக்கு வைக்கிறதுக்காக பறிக்கும். நித்திய மல்லியிலையும் கொஞ்சம் மொட்டு நிக்கி, அதையும் பறிக்கும். வாசமில்லாத முல்லை. மல்லிகை இருவாச்சிலையும் பாருங்க, ரெண்டு மொட்டு நிக்கி. ஆனால் இது வந்து இருவாச்சிலையும் ஒரு சைஸ் பார்த்துருங்க, சூப்பராக இருக்குது. பூ விரிஞ்ச பிறகு பார்க்கறதுக்கு அழகா. விரிஞ்ச பிறகு தாமரை பூ மாதிரி இருந்து, நான் இருவாச்சின்னு நினச்சேன், ஆனால் தாமரை பூ மாதிரி இருந்து பார்த்துருங்க. பாருங்க, மொட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? வாடாமல்லிலையும் அஞ்சாறு பூ பறிக்கும். ஞாயிறு மாலை, வாடாமல்லி, ரோஜா, சங்கு புஷ்பம், மல்லிகை, வாசமில்லாத முல்லை, இவ்வளவு நாலு செம்பருத்தி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாயிறு மாலை பூக்கள் பறிக்க வந்து பறிச்சாச்சு. வணக்கம்.